உங்கட ஊரில் மழை இல்லை என்றால் செய்யுங்கள் அல்லா செஞ்சால் மழையை பொழிவிப்பான் இது இது குர்ஆன் குர்ஆன் செஞ்சா மழை வருமா வரும் அல்லா சொல்லுகிறான் இருசலிசம அழைக்கும் நீங்க அதிகமாக இஸ்திஃபார் செய்தால் வானத்தில் இருந்து மழையை நாங்கள் கொட்டுவோம் பொருளாதாரத்தில் பிரச்சனையா வறுமையா இசிஃபார் செய்யுங்கள் பொருளாதாரத்தை அல்லாஹ் அதிகமாக ஆக்கி தருவான் பிள்ளை பாக்கியம் இல்லையா இசிஃபார் செய்யுங்கள் பிள்ளைகளை அல்லா தருவான் தோட்டம் துறவு வறுமை வறண்டு போய்விட்டது என்றால் தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டால் இசிஃபார் செய்யுங்கள் தோட்டங்களை செழித்து வளரச் செய்வான் தோட்டங்கள் அல்லாஹ் உங்களுக்கு தருவான் தோட்டங்கள் நீங்க வச்சிருக்கிற மரம் ஒழுங்கா வளர இல்லை அதுல பிரச்சனை இருக்குதுண்டா நீங்க சீஃபார் செய்யப்படுதா தண்ணி ஊற்றணும் மருந்தடிக்கணும் யோசிப்போம் ரொம்ப ஆன்மீக மருத்துவம் ஜன்னா அவன் தோட்டம் துறவுகளை உங்களுக்கு உருவாக்கி தருவான் வயசால் அன்ஹாரா ஆறுகளை அல்லாஹ் பெருக்கெடுத்து ஓட செய்வான் சும்மாவோடும் ஆறு சும்மாவோடும் ஆறு மழை பெய்யும் அல்லா மழை இறக்குவான் ஆறு பெருக்கெடுத்து ஓடும் அல்ல அதை ஏற்படுத்தி அல்லக்கும் சொல்றது சகோதரிகளே இஸ் பாவ மன்னிப்பு என்பது உள்ளத்தினுடைய கரைகளை உள்ளத்திலே இருக்கின்ற அழுக்குகளை உள்ளத்திலே தெரிகின்ற சுமைகளை போக்கி உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை தருகிறது இசிஃபார் அதிகமா இசிஃபார் செய்யுங்கள் தஸ்பீகை விட விக்ரை விட இசிஃபாரை அதிகப்படுத்துங்கள் இமாம் விபுல் ஜோசி அஹமத்துலே இபுல் ஜவுசி ரஹமத்துல்லாஹரிடத்தில் ஒரு மனிதர் வந்தார் வந்து கேட்டார் இமாம் அவர்களே நான் அதிகமாக இசுஃபார் செய்யவா அதிகமாக இசைஃபார் செய்யவா அல்லது அல்லாத அதிகமாக திக்கர் செய்யவா அதிகமாக இசைஃபார் செய்வா கேள்வி பாருங்க அதிகமாக இஸ்திஃபார் செய்யவா அதிகமாக அல்லாத திக்கர் தஸ்வி செய்யவான்னு கேட்டார் அப்போ இமாம் இபுல் ஜவுசி அலைஹி சொன்னாங்க ஒரு அழுக்கு நிறைந்த ஆடை ஒரு அழுக்கு நிறந்த அழு அழுக்குன்னா என்ன ஊத்தையாகி போய் அழுக்கு படிந்த ஒரு ஆடை இந்த ஆடை அதுக்கு வாசனை திரவியம் பூசுவதை விட அதனை சுத்தப்படுத்தக்கூடிய சவர்காரம் சோப் போட்டு தேய்ப்பாங்களே இப்போ சரபல் அப்படி வந்திருக்குது அப்ப சுத்தப்படுத்த இந்த சோப்பினி தானே அதன்பால் தேவைப்படுகிறது அதிகமாக தேவைப்படுகிறது என்ன அர்த்தம் உள்ளம் அதனுடைய அழுக்குகளை போக்குறது இஸ்திஃபார் செஞ்சு அழுக்க நீக்கிட்டு தஸ்பீ செஞ்சு நீங்க உங்களோட உள்ளத்தை வாசனைப்படுத்துங்கள் வேத்து விறுவிறுத்து போய் ஊத்தையோட இருக்கிறார் அழுக்கோட இருக்கிறார் பெர்ஃபியூம் அடிச்சா ரெண்டு சேர்த்து நான் தடி முதலாவது குளிச்சு சுத்தமாக இஸ்திஃபார் உள்ளத்தை இஸ்திஃபாரால குளிப்பாட்டி தஸ்பீஹ் திக்ரால வாசனையூட்டுங்கள் ஊட்டுங்கள் என்று சொன்னார்கள் இமாம் இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த செய்தி ஹாஃபிழ் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தனது ஃபத்ஹுல் பாரியிலே பதிவு செய்திருக்கிறார்கள் அப்போ இஸ்திஃபார்னா என்ன உங்களுக்கு உள்ளத்தில் அழுக்கு இருந்தா உள்ளத்துல ஊத்தைகள் இருந்தா உள்ளத்துல பிரச்சனைகள் இருந்தா நீங்க அதிகமாக இஸ்திஃபார் செய்யுங்க அது இல்லாமல் போகும் இப்ப இன்னும் சந்தோஷமா வாழணும் நினைச்சா அல்லாவை ரிக்கர் செய்யுங்க அல்லாஹ் இன்னும் என்ன செய்யுங்க செய்யுங்க அடிப்படை ஏன் ஜோசி அப்படி சொன்னாங்கண்டா மனித வாழ்க்கை என்பது அது பாதத்தோடு உள்ளது மனிதன் இன்னைக்கு பாருங்க மனிதனை அல்லா வந்து பலவீனமாக படைச்சிருக்கிறான் எவ்வளோ பெரிய தகுவாதாரியாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஈமான்தாரியாக இருந்தாலும் அவர் பாவம் செய்வார் ஆனால் பாவம் செஞ்சு நாங்கள் அதிகமாக பாவம் செஞ்சிட்டோம் வந்து நிராசை அடைஞ்சிடக்கூடாது பாவம் செஞ்சிட்டோம் வந்து நிராசை அடையக்கூடா கூடாது நிராசை அடைஞ்சிடக்கூடாது அல்லா என்ன மன்னிப்பானா இவ்வளோ செஞ்சிட்டேன் இவ்வளோ செஞ்சிட்டேன் நிறைய சகோதரர்கள் கேள்வி கேட்பாங்க அல்ல என்னை எப்படி செஞ்சால் மன்னிப்பானா അല്ലാ എന്നെപ്പടി മണ്ണിപ്പാ നിങ്ങ ഉട പാവത്തെ യാല്ലാതെ നപ്പിടി അപ്പി അല്ല ഇടത്ത് മുറിയ പാവത്തെയും മണ്ണിപ്പ് ആരുക്ക് വെച്ചിരുവാന ശ്രുക്ക് വെച്ചാ മണ്ണിക്കട്ട சிறுக்கோட மூத்தானா மன்னிக்க மாட்டான் நான் தெரியாமல் கபர்களை வணங்கி விட்டேன் தெரியாமல் கபர்களிடம் பிரார்த்தனை செய்து விட்டேன் தெரியாமல் நல்லடியார்களிடம் பிரார்த்தனை செய்து விட்டேன் சிறுக்குள்ளே நான் ஏதோ ஒரு வழியில் சென்று விட்டேன் அண்டா நீங்கள் களிமா சொல்லி மீண்டும் தெளிவான கொள்கைக்குள் மீண்டு விடுங்கள் சிறுக்கோடு மரணிச்சால் எல்லாம் மன்னிக்கவே மாட்டான் அப்போ எனவே என்ன பாவம் செய்தாலும் அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் அந்த மன்னிப்பு என்பதை அல்லாஹுடம் நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் யார்கிட்டையும் பயிற்று நம்முடைய குற்றங்குறைகளை வெளிப்படுத்துறது உம்மத்தி விரும்புறது இல்லை முஜாஹிரீன் என்ற உம்மத்தில் எல்லாரும் மன்னிக்கப்படுவார்கள் ஆனால் பாவங்களை பகிரங்கப்படுத்துபவர்களை தவிர இவர் பாவம் செஞ்சு போட்டு அவரே சொல்வார் நான் இந்த டைம்ல இந்த படம் பார்த்தேன் இந்த டைமில் இந்த சினிமா கேட்டுக்கிட்டு இருக்கிறேன் இந்த சினிமா ஷோங் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன் அவரோட ப்ரொஃபைல் அவருடைய ஃபேஸ்புக்கு போய் பார்த்தால் அவருடைய எல்லாத்தையும் ஷேர் பண்ணி வச்சிருப்பார் மௌத்தா போன உடனே ஆக்களை எதை பார்ப்பாங்க ஆ ஊரில் சொல்லுவாங்க இவர் நல்ல மனிதர் சாலிகான மனிதர் நல்லா எல்லாருக்கும் தர்மம் செய்வார் கொடுப்பார் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க இவர் மௌத்தா போன உடனே இவரை பார்க்கறதுக்கு ஓடி போகிறது இவருடைய ஃபேஸ்புக்கை பார்ப்பாங்க இன்ஸ்டாகிராமை பார்ப்பாங்க இவர் என்ன செஞ்சு வச்சிருக்கிறாரு பார்த்தா இவர் படம் முழுக்க சினிமா முழுக்க ஷேர் பண்ணி வச்சிருந்தாருண்டா இவர் கபருக்குள்ள போயிடுவாரு இவருடைய பாவம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இவருடைய பாவம் வாழ்ந்து கொண்டிருக்கும் அதனால தான் இமாம் ஷாத்திபி ரஹமத்துல்லா அலை சொன்னார்கள் இமாம் ஷாத்திபி ரஹமத்துல்லா அலை சொன்னார்கள் இதுல மன்னிப்பு கேட்கிற இஸ்திபார் செய்கிற தௌபா செய்கிற மனிதர்கள் இதுல கவனமாயிருக்கணும் இமாம் ஷாத்திபி ரஹமத்துல்லா சொன்னாங்க ஒரு மனிதன் பாவம் செஞ்சு அவன் மௌத்தாகிறதோடு அந்த பாவமும் முடிஞ்சிட்டால் அவனுக்கு நன்மாராயம் உண்டாகட்டும் அதனால் பாவம் செய்யலான்ற அர்த்தம் இல்லை பாவம் செய்யலான்னு அர்த்தம் இல்லை ஒரு மனிதன் மௌத்தாகி விட்டான் பாவம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று அவனுக்கு கேடு உண்டாகட்டும் என்று சொன்னாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் இவர் கபருக்குள்ளே இருப்பார் இவர் போட்ட சினிமா சுத்தி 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 சுற்றி பரவிக்கொண்டே இருக்கும் இவர் கபருக்குள்ளே இருப்பார் வந்துக்கிட்டே இருக்கும் நாள் வரை யாரெல்லாம் பார்ப்பார்களோ ரசிப்பார்களோ ஒரு அந்நிய பெண்ணை இவர் ஷேர் பண்ணி யாரெல்லாம் பார்ப்பார்களோ ரசிப்பார்களோ ஒரு சினிமாவை ஆடல் பாடலை யாரெல்லாம் ரசிப்பார்களோ பார்ப்பார்களோ நாள் வரை இவருடைய பாவத்துக்குள்ள இவருடைய பாவம் கபருக்குள்ள போய்கிட்டே இருக்கு அல்லாஹ் இந்த நிலையிலிருந்து எல்லாரையும் பாதுகாக்கணும் இசைபாடு செய்யறதுல இத கவனத்தில் கொண்டுட்டு நாங்கள் இசைபாடு செய்யணும் அன்புக்குரிய சகோதரர்களே எனவே பாவத்தை பகிரங்கப்படுத்துறது அவருக்கு மன்னிப்பு கிடையாதுன்னு ரசூசலாசன் சொன்னாங்க அப்படி யாரும் இருந்தா எல்லாத்தையும் டிலீட் பண்ணிட்டு இஸ்ஃபார் செய்ய இசைபார் செய்ய அல்லா சொல்லுகிறான் ஒரு மனிதன் இசிபார் செய்ய செய்ய பாவங்கள் தவறுகளை உணர்ந்து அல்லாஹத்தில் இசுஃபார் செய்ய செய்ய அவனுடைய சுமைகளை அல்லாஹ் நீக்கி அவனுடைய குற்றம் குறைகளை அல்லாஹுத்தாலா போக்குகிறான் எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு எல்லாம் போக்குறான் அல்லாவுடைய சொன்னார்கள் அல்லாஹ் சொல்லுகரான் ஹதீசுல் கொதுசியில ஆதமுடைய மகனே இன்னக்கும் துஃப்தி உனபி லைலி வன்னஹார் வன் அஹ் ஃபிருல் துனுப ஜமியா ஆதமுடைய மகனே நீ இரவிலும் பகலிலும் நீ பாவம் செய்கிறாய் நான் உன்னுடைய பாவங்களை மன்னித்துக் கொண்டிருக்கிறேன் அல்லாஹ் சொல்கிறான் ஹதீசுல் கொதுசியில யபுன ஆதம் ஆதமுடைய மகனே லவ் அன்னக்கும் லவ் அன்ன அஃப் வல கும்பா ஹல கும்பா இன்ச ஜின்னக்கும் ഒന്നും ഒന്നും ുംറയ പോലും കുറയ പോലും முன்னால் வாழ்ந்தவர்கள் பின்னால் வாழ இருப்பவர்கள் மனுவருக்கம் ஜின்வருக்கம் எல்லாரும் உலகத்தில் ஒராளை காட்டி இவர் தான் ரொம்ப பெரிய தக்குவாதாரின்னு சொல்றாங்க அதை போல உலகத்தில் இருக்கிற எல்லாரும் மாறிவிட்டாலும் எனது ஆட்சியிலே எந்த ஒன்றும் கூட போவதில்லை அல்ல சொல்றான் ஹதீசல் குதுசையில் அபூதர் அவர் ஜுனாத செய்கிறார்கள் சஹி முஸ்லீமில் பதிவாக இருக்கிறது ஏன் நீ ஏன் அல்லாஹ் உங்களுக்கு இதை அவகாசத்தாரான் நீங்கள் பாவம் செய்றீங்க நீங்கள் பாவம் செய்திங்க ஆனால் நான் மன்னித்து கொண்டிருக்கிறேன் எதுவரை நீங்கள் என்னிடத்தில் ஷெஹ்வார் தௌபா செஞ்சால் நான் மன்னித்து கொண்டிருக்கிறேன் ஆனால் நாளைக்கு மறுமையில் மட்டும் பாவத்தோடு வந்துடாதீங்க வந்தால் இன்னமா ஹி யாமாலுக்கும் அஸ்விஹாலுக்கும் சும்மா ஓஃபி குமியாஹா ஹொமன் மஜத் ஹஹ் இரன் ஃபல் எஹ்மதில்லா ஹொமன் மஜத் ஹஹ்ரதாலிக்க ஃபலா எருமன் அண்ணன் இல்லைனா சா நாளைக்கு எல்லாத்தையும் கணக்கு போட்டு உங்களுக்கு முன்னால் அப்படி கொண்டு வந்து தருவேன் அந்த நேரத்தில் நீங்கள் படித்து பார்ப்பீங்க உங்களோட பட்டோலையை படித்து பார்த்துட்டு குழம்பாதீங்க அந்த நேரத்தில் கஷ்டப்படாதீங்க அல்லா சொல்ல இன்னமாகி ஆமாலும் மீது உங்களோட அமல் ஒஃக்கும் கணக்குட்டு வச்சேன் சும்மா ஃபீ குமியாக மறுமையில் கொண்டு வந்து உங்கள் முன்னால் சமர்ப்பிப்பேன் யார் நலவை பெற்றுக்கொள்கிறாரோ அல்லாஹ் புகழ்ந்து கொள்ளுங்கள் ஒமன் கெடுதியை பெற்றுக்கொண்டால் நலவல்லாத ஒன்றை பெற்றுக்கொண்டால் கொண்டால் பல எலுமன் இல்லா அவர் தன்னைத்தானே பழித்து கொள்ளட்டும் வேற யாரையும் பழிக்க வேணாம் சைத்தான கூட பழிக்க வேணாம் அல்லாதான் சொல்லிட்டான் சைத்தான உங்களோட பகிரங்க எதிரின்றி எனவே அன்புக்குரிய சகோதரிகளே அந்த ரப்புல் ஆலமின் சொல்றான் நீங்க இரவேல செய்றீங்க பகல்ல பாவத்தை செய்றீங்க ஆனா நான் மன்னித்து கொண்டிருக்கிறேன் ஆதம் எவன் ஆதம் லவ் பலகூக்கு ஆனா நஸ்தமா தும் மஸ்தக் ஃபர்தனி ஃபர்துலக் ஆதமுடைய மகனே உன்னுடைய பாவங்கள் வானத்தின் முகடளவு வந்து விட்டாலும் உன்ன பாவம் எதுவரை அனானசமா வானத்திர முகடளவு வந்து விட்டாலும் சும்மஸ்தனி நீ என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடினால் ஹஃபர் துலக் நான் மன்னித்து விடுவேன் எப்படி அல்லா எங்களோட எங்கட ரப் எப்படிப்பட்டவன் வானத்திர முகடளவு நீ பாவம் செய்துவிட்டு என்னிடம் செய்தாலும் உலகத்திற்கு நீ பாவம் செஞ்சிட்டு என் பக்கம் வந்தாலும் ஆனா இணை வச்சிட இணை வைக்காமல் பாவம் செஞ்சிட்டு வந்து விட்டால் அதே அளவு மன்னிப்போடு நான் உன்னை சந்திப்பேன் அல்லா சொல்கிறான் சுபகானந்தா எப்படி ரொம்ப அன்புக்குரிய சகோதரர்களே அல்லா எவ்வளவு விசாலமானவன் மன்னிப்பதில் எவ்வளவு விசாலமானவன் என்று அடியான் நீங்க நினைச்சிடாதீங்க நான் இவ்வளவு பாவம் செஞ்சிட்டேன் இவ்வளவு தப்பு பண்ணிட்டேன் இவ்வளவு தவறு செஞ்சிட்டேன் அதனால பாவம் செய்யற தைரியம் வரக்கூடாது பாவம் செஞ்சால்தான் நொந்து தான் அல்லாஹ் உங்களுக்கு இந்த ஆறுதலை சொல்கிறான் யாரெல்லாம் பெருமையோடு பாவம் செய்வார்களோ பாவம் செஞ்சால் அல்ல தண்டிப்பான் என்றும் அந்த மமதையோடு பாவம் செய்வார்களோ அதற்கும் சான்றுகள் இருக்கிறது அல்ல பெரிய செல்வங்களை கொடுத்தான் அல்ல ஒரே ஒருத்தன் அல்ல பெரிய பணக்காரன் என்று சொல்றான் மூசா பெரிய இருந்தான் ஆனால் அவனையும் அவனுடைய அவனை அவனுடைய வீட்டோடு அவனுடைய மாளிகையோடு சேர்த்து இன்னும் அல்லா பூமிக்குள்ள சுழி வாங்கி கொண்டிருக்கிறான் பெருமை வந்துடக்கூடாது பாவம் செஞ்சு துணிஞ்சி பாவம் செஞ்சிடாதீங்க பாவம் செஞ்சு துணிஞ்சு செய்யாதீங்க ஆனா பாவம் செஞ்சிட்டா என்ன ரப்பு மன்னிப்பான் நிச்சயமா மன்னிப்பான் நல்லா விட்டு தூரம் ஆயிடாதீங்க அல்லாவின் பக்கம் ஓடுங்க விரைந்து போங்க அல்லா

ராஹு முஸ்லிம் இன் அல்லாஹ் அல்லாஹ் எபுசுத் யதஹு பில்லை இரவில் அவனுடைய இரண்டு கரங்களையும் விரித்து வைத்திருக்கிறான் இரவில் ரெண்டு கரத்தையும் விரித்து வைத்திருக்கிறான் எபுசுத்யதோ பில்லைல் ரெண்டு கரத்தையும் அல்லாஹ் விரித்து வச்சு என் பக்கம் வாருங்கள் என் பக்கம் வாருங்கள் என்று அல்லாஹ் விரித்து வைக்கிறான் ஏன் தெரியுமா பகலிலே பாவம் செய்தவர்கள் இரவிலே அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பதற்காக வை எபுசுசு யதஹு பின்னஹான் பகலிலே இரண்டு கரங்களையும் விரைத்து வைக்கிறான் இரவில் பாவம் செய்தவர்கள் என் பக்கம் வர வேண்டும் என்பதற்காக எதுவரையும் இருந்து உதயமாகும் வரை என்று ரசூ சலல்லு சொன்னார்கள் கயாமத்தினால் வரை கயாமத்தினால் வரை அல்லாஹ் இதை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறான் இரவில மூன்றுல ஒரு பகுதி கடைசி நேரத்துல மூன்றா பிரிச்சு கடைசி நேரத்தில் அல்லாஹ் அடிவானுக்கு இறங்கி வாரான் வந்து கேட்கிறான் துவா கேளுங்க நான் துவாவை ஏற்றுக்கொள்கிறேன் உங்களோட தேவைகளை கேளுங்க நான் தாரேன் நீங்க நான் எல்லா தொழுகைகளுக்கும் அல்லாஹுடைய அழைப்பை சொல்லி அழைக்கிறார் தஹஜுதுக்கு அல்லாஹ் அடிவானுக்கு இறங்கி வைந்து இந்த மூன்று சிறப்புகளையும் சொல்லி அவன் அதான் சொல்லி அழைக்கிறான் அழைப்பு கொடுக்கிறான் நடுநிசியிலே நெற்றியை சஜிதாவில் வைத்து நெஞ்சினுடைய சுமைகளை சஜிதாவிலே இறக்கி வையுங்கள் கண்ணீர் துளிகளோடு உங்களுடைய கருணையாளன் ரப்போடு உரையாடுங்கள் அந்த உரையாடலில் நிம்மதி இருக்கிறது அந்த உரையாடலில் வாழ்க்கைக்கு வெளிச்சம் இருக்கிறது உள்ளத்தினுடைய சுமைகளுக்கு தீர்வு இருக்கிறது உங்கள் பிரச்சனைகளுக்கு அல்ல ஒரு நிரந்தரமான விடியலையும் வசதியையும் செழிப்பையும் அல்ல அங்கே வைத்திருக்கிறான் ரப்போடு பேசுங்கள் ரப்பிடம் கேளுங்கள் ரப்போடு உரையாடுங்கள் உங்கள் பாவச் சுமைகளை அங்கு இறக்கி வையுங்கள் அல்லா அழைச்சிக்கிட்டே இருக்கிறான் நீ கேளு நான் தருவேன் என் அடியான் என்னை நோக்கி வாரதை நான் நேசிக்கிறேன் விரும்புகிறேன் قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم قل نبي سل يا عبادي الذين أسرفوا على أنفسهم தங்கள் மீது அளவு கடந்து பாவங்கள் செய்து அநியாயம் செய்து அட்டூழியம் செய்த என்னுடைய அடியார்களே சொல்லுங்கள் தங்கள் ஆன்மாக்களின் மீது அளவு கடந்து பாவம் செய்த என்னுடைய அடியார்களே அல்லாவுடைய அருவியில் இருந்து நீங்கள் நிராசை அடைந்து விட வேண்டாம்

ഇരവയിൽ മിസ് നല്ലടിയ നല്ല മക്കൾ ഇരവയിൽ സ്വപ്നം ഉറങ്ങുവെങ്കിൽ സഹരുടെ നരത്തിൽ ഇസ്തഫ്വാർ ചെയ്ത நாங்கள் சஹருடைய நேரத்தில் இசை பார்த்தேறோமா அந்த சுண்ணாவை எடுத்துக்கொண்டோமா அன்புக்குரிய சகோதரர்களே ஒபில் ரமலான் வந்தால் தான் சகருடைய நேரம் இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம் நல்லடியார்கள் சஹருடைய வேளையில் நாம் சாப்பிடுகின்ற வேளையில் அவர்கள் அல்லாஹ் செய்வார்கள் அவர்கள் நல்லவர்கள் முத்தகைகள் சொர்க்கவாதிகள் இரவையில் கொஞ்ச நேரம் தான் உறங்குவாங்க ஏன் இரவையில் ரப்போடு உரையாடுவார்கள் சாப்பிட்டு முடிஞ்சிட்டீங்க அஸ்ஸா அஸ்தல்லா அஸ்துல்லா சொல்லுங்க இந்த வசனத்துக்குள்ளே வந்துடுவீங்க சாப்பிட்டு முடிஞ்சிட்டு ஒரு சேஃபாக சொல்லிடுங்க இந்த வசனத்துக்குள்ளே வந்துடுவீங்க எல்லா நீ எவ்வளோ பாவம் செய்யலாம் மன்னிக்க ரெடி எனக்கு இன்றைக்கு பாவம் சுமை கூடிருச்சுண்டா சுஹான்தீன்னு சொல்லி நூறு விடுத்தம் இன்றைக்கு சொல்லிடுங்க

சந்தோஷப்படுங்கன்னு சொல்லலை அல்லாஹ் தஸ்பீஸ் செய்யுங்க அல்லாஹ் அதிகமாக இஸ்ஸிஃப்பார் செய்ங்க சந்தோஷம் வந்தாலும் மிஸ்ஸி பார் கவலை வந்தாலும் மிஸ்ஸி ஃபார் செய்யுங்க வாழ்க்கையின் எல்லா நொடிகளிலும் மிஸ்ஸிஃப் இருக்க வேண்டும் ஏன் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் என்ற ரப் என் என்னுடைய அடியான் அவனுடைய ரப்பை நோக்கி வர வேண்டும் அதிகமாக இஸ்யிஃப் பாருடைய வாழ்க்கை அதே நேரம் இஸ்ஸிஃப் பாருடைய இடம்தான் அந்த தஹஜிதுடைய நம்ம தஹஜித்னு விளங்கி வச்சிருக்கிற فَجْرِكَ مُنَادِيَكَ الصَّحْرُ دَيَارَ وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَعِبَادُ الرَّحْمَنِ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا சுரால் ஃபுர்கானில் இபாதுர் ரஹ்மான் அல்லாஹுடைய அடியார்களை பத்தி அல்லாஹ் வர்ணிச்சிட்டு வார நேரம் அவர்களோட பிரதான பண்பு என்ன தெரியுமா வல்லதீன எபீ தூன அலி ரப்பிகும் சுஜ்ஜதம் அவர்களுடைய இரவு பொழுதை அவர்கள் ரப்புக்கு முன்னால் சுஜூதிலும் கயாமிலும் கழிப்பார்கள் அதில் அவர்கள் இசிஃப் ஃபார் மொபில் அஸ்ஹாரி ஹோம் செய்வார்கள் அடிவானுக்கு இறங்கி வருகின்ற ரப்பிடம் பிரார்த்திப்பார்கள் இது அல்லாஹ் சொல்றான் இவர்கள் ரஹ்மானுடைய அடியார்கள் என்பதாக அல்லாஹ் அல்லாஹ்கா சொல்றான் எனவே அன்புக்குரிய சகோதரர்களே திசிவாருடைய வாழ்க்கை என்பது ஒரு மனிதனிடத்தில் இருக்கணும் எப்படி அவர்கள் அல்லாஹ்விடம் செல்வார்கள் வல்லதீன அவர்கள் பாவம் பாவம் செய்துவிட்டால் செய்துவிட்டால் உள்ள நல்ல மக்கள் மானக்கேடான அசிங்கமான விடயங்களை செய்துவிட்டால் உடனே அல்லாவை ஞாபகப்படுத்துவார்கள் அவர்கள் தங்களுடைய பாவங்களுக்காக அல்லாஹிடம் இசைவார் செய்வார்கள் அவர்களுடைய இசுஃபார் எல்லாவிடத்தில் செஞ்சு போட்டு அவங்களோட உள்ளத்தில் இருக்கிற அந்த அகீதாவை அல்லாஹ் சொல்றான் அவர் மன்னிப்பார் இவர் மன்னிப்பார் அந்த ஷேக் மன்னிப்பார் அவர் மன்னிப்பார் ரசுல்லா மன்னிப்பாங்கன்னு போற சிறுக்கான விடயங்களை விட்டுட்டு அவங்களோட உள்ளத்தில் இருக்கிற அகீதாவல்லா சொல்றான் பாவங்களை அல்லாஹுவை அன்றி வேறு யார் மன்னிப்பார் அல்லா மட்டும்தான் மன்னிப்பான் வேற யாரும் மன்னிக்க மாட்டாங்க அதனால ஒருவருக்கு அநியாயம் செஞ்சிட்டீங்கண்டா நீங்கள் என்ன சொல்றது இது ஹக்கூக்குல் இபாத் அடியார்கள் அடியார்களுக்கு செய்கிற விஷயத்தில் மன்னிப்பு கேட்டே ஆகணும் அதை கொண்டு போய்த்து எல்லாம் மன்னிக்கிற விஷயத்தில் கொண்டு வச்சிடக்கூடாது சிலர் எல்லாத்தையும் ரசூலாக மன்னிப்பாங்கன்னு சொல்லி இந்த வசனத்தை ஆதாரம் எடுத்துருவாங்க நான் என்ன நான் ஒரு ஆளுக்கு அடிச்சு போட்டு அவன்கிட்ட கடனை வாங்கி போட்டு யா எல்லாம் நீ மன்னிச்சிருன்னு சொன்னால் அது நடக்காது என்றால் வந்து அதை இபாத் அந்த கடனை திருப்பி கொடுக்காதவரை அவனிடம் மன்னிப்பு கேட்காதவரை அல்லாம் மன்னிக்க மாட்டான் அப்போ எனவே எல்லாம்

அவர்கள் ஒன்று பாவம் என்று தெரிஞ்சா இது குற்றம் என்று தெரிஞ்சா இது தவறு என்று தெரிஞ்சா அதில் தொடர்ந்து இருக்க மாட்டார்கள் விட்டுருவாங்க தான் எல்லாமே வாழ்க்கையில பாவத்தை நீக்கிறது இசுபார் நல்ல வாழ்க்கையை பெற்றுத்தாரது தௌபா என்பது நாங்க இசுபாரை தாண்டி இரண்டாவது கட்டம் செய்ய வேண்டியது தௌபா என்பது என்ன இசிஃபாரை தாண்டி அடுத்த கட்டமாக செய்ய வேண்டியது இசிஃபார் என்பது நாங்கள் வாழ்க்கையில செய்ய செய்ய நலவுகள் வந்து கொண்டே இருக்கும் ஒரு மனிதர் வந்தார் இமாம் ஹசன் அல் பசரி ரஹமத்துல்லா இடத்துல ஒரு மனிதர் வந்தார் வந்து சொன்னார் எனக்கு அவர் நாலு பிரச்சனையை சொன்னார் நாலு பிரச்சனையை சொன்னார் பஞ்சமாக இருக்குதுன்னு சொன்னார் இமாம் ஹசன் பசரி சொன்னாங்க இசைவார் செய்ய பஞ்சமாக இருக்குன்றாரு இசைவார் செய்ய அப்படின்றாரு அதுக்கப்புறம் வறுமையாக இருக்குன்னு இன்னொரு ஆள் வந்து சொன்னார் ரெண்டாவது நபர் என்ன சொன்னார் வறுமை இஸ்திஃபார் செய்யுங்கன்னார் இன்னொரு மனிதர் சொன்னால் என்னை தோட்டம் எல்லாம் வறண்டு போச்சு மழை மழையில்ன்றார் அப்போ சொன்னாங்க இஸ்திஃபார் செய்யுங்க அப்படின்னு நாலாவது மனிதர் வந்தார் என்னைக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொன்னார் மேம் ஹசன் அல் பசாரி ரஹமத்துல்லா அலி சொன்னாங்க இஸ்திஃபார் செய்யுங்க நாலு கேள்வி பதில் உண்டு தான் வறுமையாக இசுகார் வறுமை இசுகார் பஞ்சம் இசுகார் மழை இசுகார் குழந்தை பாக்கியம் இல்லை இசுகுவார் இதை நாளையும் சொன்ன உடனே ஹசன் பசூர் ரஹத்துள்ளாலே யார் எவ்வளோ பெரிய முக்கியமான சாபழை எப்படிப்பட்ட ஒரு ஆளுமை மம் ஹசன் அல் பசூர் ரஹமத்துல்லாலே ஒரு நாலு கேள்விக்கு ஒரே ஆன்சர் சொல்லி போட்டு அவங்க ஓதுறாங்க சூரா நூஹுடைய வசனம் பகுல் துஸ்தக் ஃபிரு உரப்பக்கும் இன்ன ஹூ கானா தஃப்பாரா பாவங்களை மன்னிப்பான் நாங்கள் ஏற்கெனவே ஓதி விளங்கப்படுத்திய வசனத்தோ சொல்கிறாங்க பகுல் துஸ்தக் ஃபிரு உரப்பக்கும் இன்ன ஹு கான தஃப்பாரா நீங்கள் ஸ்ரீபா செய்யும் அல்லா மன்னிப்பான் இருசிறிசமா ஆலை குமிதராரா நீ அல்லா என்ன செய்வான் மலையை பொழிவிப்பான் வைம் இது கும்பி அம்பாளி முவனி பிள்ளை பாக்கிய தருவான் பொருளாதாரத்தருவான் பஞ்சனிங்கும் மழை வரும் தோட்டம் துறவுகள் அல்ல உருவாக்குவான் ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடும் இந்த வசனத்தை ஓதுனா அப்ப எந்த பிரச்சனை அவங்க நாலு பேர் நாலு பிரச்சனையை முன்வைத்தாலும் தீர்வு இசிஃபாரில் இருக்கிறது என்பதை இமாமுனா ஹசன் பசதி ரஹமத்துள்ள அவர்கள் வந்து போன மனிதர்களுக்கு சொல்லி அனுப்பினார்கள் இந்த செய்தியை ஹஜர் அஸ்கலானி ரஹமத்துல்ல அவர்கள் தனது பார் என்ற புகாரியினுடைய விரிவுரையில் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் எனவே அன்புக்குரிய சகோதரிகளே இசிஃபார் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் பாவங்களை போக்கும் உங்கள் வாழ்க்கையில் செழிப்பை உண்டாக்கும் உங்கள் வாழ்க்கையில் மறுமரசை ஏற்படுத்தும் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தை உங்களுக்கு தரும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சுமைகளை நீக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிள்ளை தேவைகள் பொருளாதார தேவைகள் குழந்தை தேவைகள் எல்லாவற்றையும் இந்த இசிஃபார் பெற்றுத்தரும் உங்கள் உங்களுடைய வீடுகளில் ஊர்களில் இருக்கின்ற ஆறுகளை பெருக்கெடுத்து ஓடச் செய்யும் பட்டுப்போன காய்ந்து போன தோட்டங்களை செழிப்பாக வாழ வைக்கும் இசுஃபார் மரங்களை செழிப்பாக்கும் என்று சொன்னால் அல்லாஹுடைய சுமந்திருக்கிற உள்ளங்களை செழிப்பாக்காதா மரங்களை செழிப்பாக்குது ஓடுற ஆற செழிப்பாக்குது என்றால் பிரச்சனையை துன்பத்தை இந்த இசிஃபார் நீக்காதா ஏன் நாங்கள் எங்கேயோ போறோம் ரப்பிடம் பாருங்கள் அல்லா சுமைகளை போக்குவான் அடுத்தது அன்புக்குரிய சகோதரிகளே நாங்கள் நரக விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் இசிஃபாரில் நிலைத்திருக்க வேண்டும் தௌபாவுடைய வாழ்க்கை வாழ வேண்டும் தௌபான்னு சொன்னா யா லா நாங்க இஸ்ர்பார் என்று சொல்கின்ற பொழுது நிறைய இசைபால் இருக்கிறது நிறைய இசைபார் இருக்குது லா